லலிதாவின் மிக குறைந்த சேதாரம், அதற்கான ஒரு கோடி சேலஞ்ச். கனவா நிஜமா?
ப்ரூவ் பண்ணணும். கால்குலேட்டர் டிசைனுக்கு எவ்வளவு வேஸ்டேஜ்? ஏ டு இசட் எல்லா நகைக்கும் ஒன் டு நைன் பர்சன்ட் தான் வேஸ்டேஜ்.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்குறீங்கன்னா கொடுத்த பணத்துக்கு எத்தனை கிராம் வீட்டுக்கு வாங்கிட்டு வரீங்கிறதா முக்கியம். அதான் விஷயம், அதுலதான் விஷயம். அந்த வகையில் லலிதாவின் ஒரு கோடி ரூபாய் சேலஞ்ச் கனவல்ல நிஜம்.
போராடி வாழ்க்கையில வந்தேன் நான். ஆனா அப்படிப்பட்ட ஏழை மக்களை பூரா இதய சூரியனா இருந்து எல்லா மக்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய அருமையான திட்டங்களை அள்ளி ஆறு எடுத்திருக்காரு ஐயா. அந்த ஏழை பெண்களுக்கு திருமண உதவி, அந்த நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு ஆறாவது முறை முதலமைச்சர் ஆனவுடனே அந்த தாயும் அந்த சேயும் ஐயாவை பார்த்து கையெடுத்து கும்புற அளவுக்கு பத்து மாசத்துக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் மணி அந்த பிள்ளைக்கு சம்பளம் கொடுத்திருக்காரு. அதாவது ஓட்டுரிமை உள்ளவங்களுக்கு மட்டும் இலவச உதவி அவர் செய்யலைங்க. அந்த வகுத்துக்குள்ள இருக்கிற சிசு இருக்கு பாருங்க, அந்த சிசுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம். அது வந்து உசுறு உருவாகிறதுக்கு முன்னாலே அந்த பிள்ளை சம்பாதிக்குது. இதை விட ஒரு தலைவன் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஓட்டு உரிமை உள்ளவனுக்கு மட்டும் இலவசம் இல்ல, மக்களுக்கு இலவசமா ஏதாச்சும் செய்யறப்ப எல்லாம் இது ஆப்போசிட் அணி என்ன சொல்லுது, முதல்ல இலவசத்தை கொடுத்து கெடுக்கிறாரு கெடுக்கிறாரு கெடுக்கிறாரு. இப்ப அவங்க என்ன ஆரம்பிச்சாங்க, இவர் கொடுத்த இலவசத்தை கூட எக்ஸ்ட்ரா கொடுத்து மக்களை இவர் சைடுக்கு இந்த யோசனை வந்தது யாரு முதல்ல? ஐயா கலைஞர் யார் தானே முதல்ல வந்துச்சு சொல்லுங்க, அவர் தானே வந்துச்சு. ஏன் இதை செய்யறதா இருந்தா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னால அவங்க செஞ்சிருந்தா அவங்க பெரியார். இதை சிந்தித்த ஒரே தலைவன் தானே தலைவன், தமிழ் தலைவன், சங்க தலைவன் ஐயா டாக்டர் கலைஞர் ஐயா தான். நான் மக்களோட மக்களா இருந்து பேசுறேன். நானு நான் பொதுவா வந்து ஜனங்கள் இருந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் உங்கள ஒருத்தனா வந்து பேசுறேன், உங்க வீட்டு பிள்ளையில இருந்து வந்து பேசிட்டு இருக்கேன். நீங்க எத்தனை என்னை பார்த்து சிரிக்கிறீங்க. எல்லா பேருக்கும் அடிப்படை வசதியை செஞ்சு கொடுத்த ஒரு தலைமை யாருன்னா இவர் தானே. அவ்வளவு தலைவரும் போயிட்டாங்க, எந்த தலைவருமே இல்ல உயிரோட. இப்ப காமராஜர் போயிட்டாரு, அறிஞர் பேரறிஞர் அண்ணா போயிட்டாரு, பெரியார் போயிட்டாரு, எம்ஜிஆர் போயிட்டாரு. நான் அவருடைய ரசிகனா, இவர் அவருடைய நண்பன். அவர் செய்யறது, செய்ய நினைச்சது, செய்ய போறதெல்லாம் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம வரவேற்கணும். அருமையான தலைவர். இப்படிப்பட்ட தலைவர் இவர் ஒருத்தர் தான் நம்மளுக்கு இருக்காரு. நீங்க இவற்றை என்ன வேணாலும் உரிமையோட கேட்டு வாங்கலாம். நம்ம வயசானவங்களுக்கு வீட்டுல வந்து பூரா மருத்துவ வசதி, வயசானவங்களுக்கு ஐம்பத்தி அறுபது ஒரு ஐம்பத்தெட்டு வயசுல பூரா பாஸ், பஸ் இலவச பாஸ், வயசானவங்களுக்கு ஐநூறு ரூபாயில இருந்து எழுநூறு ரூபாய் வரைக்கும் நிதி உதவி, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் கேட்க கிராமங்களங்க, கிராமங்கள ஒரு தேளுகள். அவருக்கு அடுத்து இவர் தான் முறப்புறா இருந்தா நானும் வர்றேன்.
வந்து அவன் கடைசி நேரம் வரைக்கும் அறிக்கை கொடுக்க முடியல. அறிக்கை கொடுக்க முடியாம அவங்களுக்குள்ள இருக்கிற சண்டையே பெருசா இருந்தது. இப்ப சண்டை பெருசா இருக்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, ஜெயலலிதா கொடுத்த அறிக்கையை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. விஜயகாந்த் கிட்ட கேட்டதுக்கு அது அந்த அம்மா ஜெயலலிதா கிட்டே போய் கேளு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பதில் சொல்லிட்டாரு. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் அவங்க கிட்ட இந்த அறிக்கையை பத்தி, ஜெயலலிதா அறிக்கையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கன்னா அதை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
நேத்து எதிர்கட்சி தலைவி வாய்தாராணி தேர்தல் காப்பி அடிச்ச ஒரு அம்மா இருக்காங்களே, அவங்க அவங்க பேச்சுல தலைவருடைய வயசுக்கு மரியாதை இல்லாம உடல்நிலை கூட பார்க்காம வாய்க்க வந்தபடி அவங்க பேசியிருக்காங்க. அதை கண்டிப்பாக கண்டிக்கிறேன்.
வேட்பாளர் பேர் என்ன? பாஸ்கரன். நண்பன் வேட்பாளர் அவருக்கு, வேட்பாளர் பாஸ்கரன் அவருக்கு ஓட்டு போடுன்னு சொல்றதுக்கு போல வேட்பாளர் பாண்டியன் அவருக்கு ஓட்டு எத்தனாவது ரவுண்டுன்னு தெரியல. வேட்பாளர் பாண்டியன் அவருக்கு உங்க பொண்ணு ஓட்ட போட்டு அப்படியே கரெக்ட் பண்ணி விட்டீங்கன்னா அந்த வேட்பாளர் அண்ணன் அண்ணன் என் பேர் பாண்டியன் இல்லண்ணே பாஸ்கர்னேன்னு இருக்கான். யார் அந்த வேட்பாளர்? இவ்வளவு சனங்கள் முன்னால ஒரே அடிமா. ஒரு ஐயா இன்னைக்கு இன்னைக்கு பேப்பர் பாருங்க எல்லாரும், இன்னைக்கு பூரா நியூஸ், நாளை காலையில வரும் பாருங்க, ஒரே அடி. அடிக்கலாமாங்க? என்னமோ ஏதோ நீ நீ தண்ணியா போட்டு உளறி இருக்க. அவர் எடுத்து கொடுக்கிறார். அண்ணா அண்ணா என் பேரு வந்து பாஸ்கர்னே பாண்டியன் இல்லைன்னு சொல்லியிருக்கான். பாவம், அவனை ஒரே அடி, ஒரு பல்லு நாலு ரெண்டு பல்லு புடிங்கிருக்கு, அப்படியே முழுங்கிட்டான். ஏன்னா வெளியிலே துப்புனா அவனுக்கு அசிங்கம். ஐயோ இப்படி ஒரு தலைவன்ட்ட போய் நம்ம சேர்ந்திருக்குமே. ஓப்பனிங் எல்லாம் இவன்ட்ட நல்லா இருக்கு, பினிஷிங் சரியில்லையே. ஓப்பனிங் நல்லா இருக்கு, பினிஷிங் சரியில்லை. அந்த ஆள் எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, பில்டிங் எல்லாம் ஸ்ட்ராங்கு தான், அந்த கருப்பு எம்ஜிஆர் இருக்கு, ஆனா பேஸ் பட்ட வீக்கு.